பொன்னி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் சக்தி பொன்னி ரெண்டு பேருமே ஸ்டேஜில் ரேம்ப் வாக் வந்துட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. ஆனால் பிரீத்தி மட்டும் முறைச்சி பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவார்ட் கொடுக்குறாங்க. பெஸ்ட் ஃபீமேல் அப்படின்ட்டு கா பிரீத்திக்கு அவார்டு கொடுக்குறாங்க. பெஸ்ட் மேல் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அவார்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பெஸ்ட் கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பொன்னி ரெண்டு பேருமே கூப்பிட்டு அவங்களுக்கும் அவார்டு கொடுக்குறாங்க.
இன்னொரு
ஒரு பக்கம் பொன்னியும் சக்தியும் ரூமில் இருக்காங்க. அப்போ நம்ம ரேம்ப் வாக் எல்லாமே கார்த்தியோட மொபைலில் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி பொன்னி சொல்கிறாங்க. அதுக்கு தான் உனக்கு இந்த வெக்கமா அப்படிங்கிற மாதிரி சக்தி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் சந்திரசேகர் வந்து பொன்னியை கூப்பிட்டு, நீ வந்து ஜெயாவியை பற்றி இவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கியம்மா, எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு ஒரு வருஷத்தில் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை மாமா, இருபது வருஷமாக நான் அத்தையை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்துட்டு இருக்கும்போதே அத்தையை நான் பார்த்துட்ருக்கேன். அப்போவுமே அவங்கள பற்றி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். இந்த ஒரு வருஷத்தில் பக்கத்தில் இருந்து அதிகமாகவே கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு வேணால் இது சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா பொன்னி அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் நன்றி சொல்லாண்டா மாமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க.
சக்தி.
வந்து பொன்னிக்கு திருஷ்டி சுற்றி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் கால் பண்ணி திருஷ்டி சுற்றி போட்டுட்டியாடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. போட்டாச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்புறம் பொன்னி வந்து சக்தி உங்களுக்கும் நிறைய திருஷ்டி பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் திருஷ்டி சுற்றி போடுறாங்க. சக்தி வந்து பொன்னிக்கிட்ட கேட்குறாங்க, எங்கள் அம்மாவுக்கு ஆரம்பத்திலே ஒன்றும் பிடிக்கலை, ஆனால் நீ அவங்கள பற்றி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கேன், எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு பொன்னி, எங்கள் அம்மாவும் உன்னை நல்ல மாதிரி என்னை ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.